ஆயிடுச்சோ, ஏதாயிடுச்சோன்ற அந்த பதட்டத்திலேயே என்ன ஆயிடுமோ, ஏதாயிடுமோன்ற அந்த நடுக்கத்திலேயே இருக்கிறதுனால, அவங்க ஃபர்ஸ்ட்டு ரியலைஸ் பண்ற இடத்துலயே இருக்க மாட்டாங்க.
நான் அதெல்லாம் சரி, அதெல்லாம் சரி, அதெல்லாம் சரி. நோயை குணமாக்க முடியாத பொழுது உனக்கு நோய் வந்தா என்ன பண்ணுறது ஏன் கேட்கல?
<clears throat>
யார் மக்கள் சாதாரண பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவன் கேட்கணும் இல்லையா?
ம். அந்த மாரி எஜுகேஷன் சிஸ்டமே இல்லல்ல.
நோய் இதைத்தான் வெள்ளைக்காரன் என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, வெள்ளைக்காரன் நடக்கிற கான்வென்ட்லேயே வந்து தியரி மட்டும் தான் சொல்லி கொடுப்பான்.
<clears throat>
அதே இங்கிலாந்து நடக்கிற கான்வென்ட்ல ப்ராக்டிக்கல் சொல்லி கொடுப்பான். இந்தியாவில் நடக்கிற கான்வென்ட்ல தியரி சொல்லி கொடுப்பான்.
ம்.
இங்கிலாந்துல நடக்கிற கான்வென்ட்ல தியரி ப்ராக்டிக்கல் சொல்லி கொடுப்பான். இப்போ புரியுதா உங்களுக்கு அவன் சூழ்ச்சி என்னன்னு புரியுதா?
ம். ம். ம்.
இதை பின்னாடிதான் விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
ஆனா இங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்க சாதி மதத்தினால வந்து இங்க கல்வி யாருக்கு மறுக்கப்பட்டது. வெள்ளைக்காரன் இதை புரிஞ்சுக்கிட்டு இவனுக்கு தியரி மட்டும் கொடுத்து சம்பள கல்வியை கொண்டு வந்துட்டான். தியரி மட்டும் கொடுத்துட்டு சம்பள கல்வியை மாத்திட்டான்.
ஆமா.
படிச்சா அறிவு வரும்னு சொல்லாம படிச்சா சம்பளம் கிடைக்குன்னு கொண்டு வந்துட்டான். அதுக்கு தான் நீங்க போயிருக்கீங்க. சம்பளம் அவனுக்கு அடிமையா இருக்கிறதுக்கு தான் நீ ஏதோ இங்கிலீஷ்காரனுடைய அந்த மதிப்பெண் வாங்கிட்டு போய் அரபு நாட்டுக்காரனுக்கு போய் அடிமையா இருக்கீங்க, அவ்வளவுதான்.
ம்.
அரபு நாட்டுல அடிமையாயிட்டு அவன் நடத்துற மருத்துவமனைக்கு போனாலும் உங்க சக்கரை நோய் தீர்க்க முடியாது.
ம்.
உங்க சக்கரை நோயை
ஆமா.
அப்புறம் என்ன இதுல எங்க போய் மாட்டிக்கிட்டீங்க நீங்க? அப்ப நீங்க மட்டும் இல்லை, இந்த உலகமே கெட்டு கெட்டு போயிருக்குது. என் குடும்பம் உட்பட கெட்டு போயிருக்கு. அப்ப நான் எவ்வளவு வேகமா பேசுற மாதிரி என் குடும்பமே சீரழிந்து கிடக்குது.
ம். ம். ம்.
நான் திருமணம் காட்டி நான் மருத்துவரா மாறேன். எனக்கு நான் மருத்துவர், அவ்வளவுதான்.
ம்.
இது வந்து புரிஞ்சுக்காம யாரும் இதை வந்து எல்லாரும் இது அறிவாளி ஆகியே தீரணும். நீங்க செய்யறீங்களே தனிப்பட்ட முறையில கவனம் செலுத்த முடியாது.
கண்டிப்பா.
தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட இது உலகம் உருப்பட வேணுங்கிறதுக்காக நாங்க பேசுறோமே தவிர தனி ஒரு ஆளுக்காக, ஒரு நாராயணனுக்காகவோ சுந்தருக்காகவோ பணம் கொடுக்குறாங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது.
ம்.
எங்களுக்கு எங்க நான் உயிரோடு இருப்பேன், அவ்வளவுதான்.
ம்.
நோயற்ற எனக்கு செல்வமே நோயற்ற வாழ்வு தான் எனக்கு செல்வமே.
ஆமா. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
அது நான் அதை நோக்கி நான் நகருகின்ற பொழுது தனிப்பட்ட மேல யாரும் அக்கறை செலுத்த முடியாது, அன்பு செலுத்தவும் முடியாது. நீ வேணா நீ அக்கறைப்பட்டுக்கலாம், சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் மேல நீ அக்கறைப்பட முடியாது, யாரு மேலும் பற்று வைக்கவும் முடியாது.
ம்.
ஆனா நாங்க புதுசா தேடிட்டு ஒழுங்கா நடந்தா சொல்லிக் கொடுப்பான், ஒழுங்கா நடந்தா சொல்லிக் கொடு, கேட்கற கட்டணத்தை கொடுத்துட்டு குரு குரு அவனே கொடுத்துட்டே இருக்கணும்.
ம்.
இல்லைன்னா நீ ஆசிரியரா மாறிக்கோ, நீ ஆசிரியரா மாறிக்கோ, என்ன ஆயிக்கோ, நீ ஆசிரியரா மாறிக்கோ.
ம்.
நீ ஆசிரியரா மாறுற வரைக்கும் நீ குரு தட்சணை கொடுத்துட்டே தான் இருக்கணும்.
ம்.
ஆனா நீ பொருளிட்டணும். நீ வந்து ரெண்டாவது இது நோக்கமே வந்து இது வந்து ஏழாவது பாடத்துல சொல்லியாச்சு. இது வந்து வேலை வாய்ப்பை பெருக்க வைக்கும்னு சொல்லியாச்சு. வேலை வாய்ப்பு உண்டாக்க வேண்டும். என்னது?
ம். வேலை வாய்ப்பு உண்டாக்கும்.
அப்படித்தான் மருத்துவம் பண்றாங்களா? மருத்துவ நோய் வந்து தீர்க்கவும் முடியாது, அந்த நோயாளி மருத்துவன் ஆகவும் முடியாது. இது அப்படி இல்லை, நீ உன் நோயை தீர்த்துக்கலாம், பிறகு நீ மருத்துவரா மாறலாம்.
ம்.
இது ஏழாம் படத்துல சொல்லியாச்சு.
ம்.
எத்தனாம் படத்துல?
7ஆம் பாடத்துல சொல்லியிருக்கு.
அதன்படி தான் நடந்தது. நிலையான வேலை வாய்ப்பும் சமாதானமும். ஏழாம் பாடத்துல நிலையான வேலை வாய்ப்பும் சமாதானம் ஏற்பட வேண்டும்.
ம்.
அனைவரும் இதை கல்வி கற்று தொழிலாக கொண்டு வரணுங்கிறார். என்னது?
ம். தொழிலாக கொண்டு வரணும்.
அப்ப புரியுதா? அதனால ஆசிரியர் வெங்கடேசன் என்ன சொல்றாரோ அதன்படி தான் நான் போவேன்.
ம்.
ஆக மனித சமுதாயத்திற்கு என்றும் நிலையான வேலை வாய்ப்பும் தொடர்ச்சியான ஜனத்தொகை பெருக்கமும் உலகில் சமாதானம் ஏற்படும். மனித சமுதாயத்தில் நல்லதை நான் நல்லதை சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
நீ தங்க வேணும்னா 50,000 கொடுத்து தான் வாங்கணும். தங்க வேணும்னா
50,000 குடுத்து தான் வாங்கணும்.
தகரம் வேணும்னா இப்ப சும்மா தகரம் வேணும்னா ரோட்ல இத்து போன தகரம் கிடைக்கும், குப்பைக்கு போனா இத்து போன தகரம் கிடைக்கும், பொறுக்கிட்டு வந்து நீ எடை போட்டு வைக்கலாம். குப்பைக்கு போனாலும் தகரம் கிடக்கும், தொக்க தகரம் கிடைக்கும், அது வேணா அங்கதான் போய்க்கணும்.
ம்.
ஆக மனித சமுதாயத்திற்கு என்றும் நிலையான வேலை வாய்ப்பும் தொடர்ச்சியான ஜனத்தொகை பெருக்கமும் உலகில் சமாதானமும் ஏற்படும்.
ம்.
மனித சமுதாயத்திற்கு நல்லதை சொல்லித்தர வேண்டும்ங்கிறாரு. எதை சொல்லித்தரணும்? ஒரு நல்ல அடையாளமாக நமது கல்வி முறை கொஞ்சம் கொஞ்சமாக குருகுல கல்வி முறைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. அநேகமாக எல்லா பல்கலைக்கழகமும் அட்டானமஸ் பாடியாக தன்னாட்சி நிறுவனமாக மாறிவிட்டன. அதே அட்டானமஸ் தன்னாட்சி தனிப்பட்ட ஆசிரியர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அதே அட்டானமஸ் தன்னாட்சி தனிப்பட்ட,
ம். ம். தனிப்பட்ட ஆசிரியர்களுக்கும் கொடுக்க வேண்டும்.
அதே இப்ப காலையில அவர் பொறியாளர், ஏற்கனவே யாருக்குன்னு சொல்லியிருக்கேன். அவர் கூட இந்த மாசத்துக்கு அவர் நன்கொடை கொடுத்துருக்காரு. அவர் இப்ப அதை பேசினேன், அவர் இந்த ஸ்பாட்டில் இருக்கா அப்படின்னாரு. இப்போ ஒரு வண்டியை நிறுத்திட்டு ஸ்பாட்டுக்கு போயிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நான் அவரோட எண் கொடுத்தேன், தொடர்பு எண் கொடுத்தேன், அவர்கிட்ட பேசிட்டேன்.
ம்.
இப்போ அவர் ஓடிட்டு இருக்குது பாருங்க. இப்போ அதை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அது வரும், நீங்கள் பாருங்க.
ம்.
அவர் வந்து கடுமையான சக்கரை நோயாளி தான். முன்கூட்டியே போன வருஷமே ஒரு தொகையை கொடுத்து, நான் கேட்ட தொகையை கொடுத்து நான் சொல்லி 30,000 ரூபான்னு சொல்லியிருந்தேன். அந்த 30,000 கட்டி அப்படியே கிடப்புல வச்சுட்டாரு. இடையில வந்து சின்ன சின்ன குடும்ப வேலைகள்லாம் இருக்குது அப்படின்னு, எது குடும்ப வேலைகள், திருமணம் இதெல்லாம் இருக்குது, அதில் முடிச்சுட்டு வரேனாரு. முடிச்சுட்டு இப்போதான் தொடங்கியிருக்காரு. தொடங்கிட்டு வேக வேகமாக வந்துட்டார் சர்ன்னு. ஏன்னா அவர் அதுக்கு முன்னாடியே பல வகையான கதைகள் நேரடியாக பேசி வகுப்புல கலந்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் வாட்ஸ்அப்பில் சொல்லி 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 புரிய வச்சுட்டேன்.
ம்.
புத்தகத்தை 4-5 புத்தகம் அனுப்பிச்சு வச்சாச்சு அவருக்கு. எல்லாம் படிச்சு பார்த்துட்டு நிதானமாக தொடங்கினார்.
ம்.
இப்போ வெற்றி நோக்கி போயிட்டு இருக்காரு. 80 விழுக்காடு தோல் நோய் நொல்லாயிடுது. தோல் காலு கீழே தோல் நோய் வந்துருச்சு, சக்கரை நோய். அது யாரு சாதாரண உணவை திங்கிறாங்களோ அவங்க சாதாரண உணவை தின்னு அழுகி போய் தானே சாகணும். அப்ப அந்த அளவுக்கு வந்துட்டாரு. கால் அழுகி போச்சு. இப்ப அது 80 விழுக்காடு நல்லாயிடுச்சு. இப்ப அந்த வீடியோ கூட அனுப்பிச்சிருக்காரு பாருங்க.
ம்.
80 விழுக்காடுன்னா நான் சொன்னேன், இது அது மட்டும் இல்லை, உள்ளே இருக்கிற 80 விழுக்காடு நல்லாயிருச்சு. இந்த 80 விழுக்காடு தோல்லை நல்லாச்சுன்னா உள்ளே இருக்கிற 80 விழுக்காடு எல்லாம் நல்லாயிருச்சுன்னு அர்த்தம். என்னது?
ம்.
நீ என்ன நினைப்பீங்க?
<clears throat>
இந்த அலோபதியில மருத்துவத்துக்கு போனீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் நல்லா இருக்குது, அங்க மட்டும் நல்லா இருக்குது. அடிப்படையே தப்பு அது.
ம்.
இங்க ஒரு இடத்துல மட்டும் நல்லா ஆகாது. நல்லானா எல்லா இடத்துலயும் நல்லா ஆகும். நல்லானா
மொத்தமா கியூர் ஆயிடும்.
அதுதான் இங்க விஷயமே. அதுக்கு அப்ப இப்ப சர்க்கரை நோய் ஒரு நோயே அல்ல. சர்க்கரை நோயோ நீங்க சொல்லக்கூடிய நோயோ அது கிடையாது. அது உள்ளே இருக்கிற உணவு, அந்த உணவு வெறியினால் தின்னு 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 பெருங்குடல் கெட்டு போய் அந்த பெருங்குடல் சிறுகுடல் இறுகி போய் காய்ந்து போன மலமா காலையில் பேசியிருக்கேன் அவர்கிட்ட. அந்த வீடியோ பாருங்க நீங்க. காய்ந்து போன மலமாக மாறி அந்த மலம் வந்து உடம்பெங்கும் பரவி நாட்டு, அதனால பிணவாடி அடிக்குது.
ம்.
காலையில அந்த இவரு கூட பேசினாரு, அந்த மெக்கானிக், அவர் பேர் என்ன, இவரு பிஜு கூட பேசினார்.
ம்.
ஆமா, எனக்கு அந்த மலைவாடை இருந்தது, இப்ப மலைவாடை போயிருச்சு. நான் சொன்னேன் பெருங்குடல் சுத்தமாயிடுச்சு.
ம். ம்.
இப்போ நீ உடம்புக்கு அந்த பெருங்குடல் சுத்தமாயிருச்சு, ஆனா உள்ள இருக்கிற கடைசி சதை வரைக்கும் கரைச்சி எடுக்கணும். கடைசியில அந்த மலம் இருக்கு பாருங்க, வாயில ஊத்தல் படிக்கிற வரைக்கும் உடல் கரைஞ்சி நிக்கணும். அப்பதான் உண்மையான குடல். உடல் கரைஞ்சி நிக்கணும்.
ம்.
என்னது?
ம்.
உடல் கரைஞ்சு அதுக்கு மேல அதுக்கப்புறம் தண்ணியில போட்டு பார்க்கணும். இப்ப வந்து காய்கறி அது ஒரு வேளை காய்கறி தண்ணீர், ஒரு வேளை காய்கறி தண்ணீர் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
அப்புறம் உடல் கரைந்து நின்றதுக்கு அப்புறம் தண்ணீர்ல ஒரு நாள் பயிற்சி பண்ணணும். என்னது?
ம்.
தண்ணிமா ஒரு நாள் 2 நாளா பயிற்சி பண்ணணும்.
தண்ணி.
அது ஆமா, அது ஆசிரியர் நேரடி கண்காணிப்பில் இருக்கணும்.
ம். ம்.
அவர் புரிஞ்சுக்கிறாரு. அவர் புரிஞ்சுக்கிறாரு. இதுக்கு அவர் வந்து பெரிய நீண்ட காலம் ஆலோசனை பெற்றது கிடையாது. 4 வீடியோ பார்த்துருக்காரு. அங்கிருந்து ஜெர்மனி கார் கம்பெனியில் வேலை செய்யற முருகேசன் சொல்லிட்டு அவரு சிபாரிசு பண்ணி அவரு பார்த்து அப்புறம் நேரடி உள்ள வந்தார். இப்ப அவங்க புரிஞ்சுட்டாரு. இப்ப அவர் நிறைய பேர்த்துக்கு சிபாரிசு பண்ணிட்டு இருக்காரு. இது இப்ப இது இப்படி இப்படி இப்படிதான் உடம்பு, இதுதான் இயற்கைன்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு சிபாரிசு பண்ணி இப்ப அவர் கவனிச்சுட்டு இருக்காரு.
ம்.
அவர் 2-3 பேர்த்துக்கு சொல்லியிருக்காங்க. அதுல சுமன் ஒருத்தர் வந்திருக்காரு, இன்னொருத்தர் ஐஐடி வேலை செய்யற ஒருத்தர் வெண்டி, யார் யாரும் வந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
எல்லாம் இவர் படிச்சு. ஏன்னா இவங்க லண்டன், இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியர், லண்டன்ல இந்த கார் மெக்கானிக் நினைக்கிறேன், மெக்கானிக்கல் இன்ஜினியர். இந்த பிஜுங்கிற கேரளாக்கார தாய்மொழி.
ம்.
அவங்க வந்து பிறந்து வளர்ந்தாரு தமிழ்நாடு தான். அவங்க வந்து தாத்தா பாட்டி ஊரெல்லாம் கேரளா.
ம்.
அதுக்கு இவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. தாத்தா பாட்டி ஊர் கேரளா, அவ்வளவுதான். இங்க வந்து அவருக்கு 2-3 மொழி தெரியும். தமிழ் தெரியும், மலையாளம் தெரியும், இங்கிலீஷ் தெரியும்.
அவர் சொந்தமாக டிசைன் பண்றாரு. காருக்கு ஏதோ டிசைன் பண்ணுவார் தெரியுது. சொந்தமா டிசைன் இன்ஜினியர் மாதிரி கார் கம்பெனிக்கு, வெளிநாட்டு கார் கம்பெனிக்கு டிசைன் இன்ஜினியர் உட்காந்து அப்ப சொந்த தொழில் பண்றாரு.
ம், ம். ம்.
ரொம்ப சொல்லி நான் சொன்னேன், நல்ல வேலை நீ யார் சொந்தமாக இருந்து பண்றீங்களே, அதை மூளைக்கு வேலை டிசைன் பண்ணி கொடுங்க, அப்புறம் ரேட் எவ்வளவு வேணா வைக்கலாம். நீங்க வந்து கண்டுபிடிப்பாளரும் டிசைனராகவும் ஒரு இன்ஜினியரா இருந்தால் அது ரேட்டே மதிப்பே தனி, அவன் எதிர்த்து பேச முடியாது.
ம்.
என்னது, நீ ப்ராஜெக்ட் ஒர்க்கரா இருந்தால் எதிர்த்து பேச முடியாதுங்க ஐயா.
ஆமா. ம்.
அவன் கொடுக்குற ப்ராஜெக்ட் கரெக்டாக பண்ணி கொடுத்தா ஹை சேலரி.
ஆமா, ஆமா. <clears throat>
ஆனா ஒண்ணு உடலை பற்றி புரிந்து கொள்ள முடியாது.
கண்டிப்பா.
உடலை பற்றி
புரிந்து கொள்ள முடியாது.
இப்ப உடல் கெட்டு போகும்போது தானே வர்றீங்க. அது இப்ப உடலுக்கு இப்ப உடலே இப்ப உடம்பு கெட்டு போச்சுன்னா என்ன இன்ஜினியரா இருந்து என்ன பண்ண போறீங்க?
ம். ஆமா.
இன்ஜினியரா இருந்தானே படிப்புங்கிறது அது அது இதை படிச்சா மருத்துவரீங்க, இதை படிச்சா பொறியாளருங்கிறீங்க, இதை படிச்சா கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்க. படிப்பு தானே மாறுது, உடம்பு ஒண்ணு தானே.
ஆமா.
அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி கல்வி கத்துக்கிட்டோம்னா அப்ப என்ன எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறத விஷயமே. அப்ப அப்படின்னு சொல்ற நிலையான வேலை வாய்ப்பு ஏற்படுங்கிறாரு.
ம்.
ஆசிரியர்கள் அரசியல்வாதிகள் ஆதரிக்கப்படக்கூடாது. இங்கதான் விஷயமே. ஆசிரியர்கள் அரசியல்வாதிகள் ஆதரிக்கப்படக்கூடாது. என்னது?
ம். ஆசிரியர்கள் அரசியல்வாதிகளால் ஆதரிக்கப்படக்கூடாது.
இப்ப புரியுதா? உள்ளூர் லோக்கல், அது பேரு லோக்கல் பாடிம்பாங்க.
ம்.
இப்ப உள்ளூர் மக்களால் ஆதரிக்கப்பட வேண்டும்.
ம்.
அதுக்கு தான் இவ்வளவு பாடுபடுறேன்.
ம்.
அரசியல்வாதிக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
<clears throat>
உள்ளூர் மக்களால் தான் ஆதரிக்கப்படணும். அது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா உள்ளாட்சித்துறைன்னு ஒண்ணு இருக்கும்.
ம்.
உள்ளாட்சித்துறை, அந்த உள்ளாட்சித்துறையின் கீழ் தான் பள்ளிக்கூடமே நடக்கும்.
ஆமா. ம். ம்.
நூலகம் நடக்கும், விளையாட்டு மைதானம், நூலகம், அங்க ஆசிரியர் பள்ளி, எல்லாமே உள்ளாட்சித்துறை. அந்த இப்ப என்ன ஆகி போச்சுன்னா அதுல நாசமா போச்சு. இந்த சம்பள கல்வி முறை பரவணுன்னே கல்வித்துறை வந்து அரசாங்கத்துக்கு போயிடுது.
ம்.
அது ரொம்ப தப்பு. இப்ப எப்படி மத்திய அரசாங்கம் எடுத்துட்டு எல்லாம் தப்பு பண்ணுது இல்லையா, அதே மாதிரி இவனும் பண்றானுங்க. அது ஒண்ணும் பண்ண இன்னும் மீண்டும் குருகுல கல்வி முறையும் குடவோலை முறையும் உலகெங்கும் வர வேண்டும்.
ம்.
செய்முறை கல்வி எல்லா நாட்டிலையும் வரணும். இங்கிலாந்துல மட்டும் இல்லை, அப்ப இப்ப எல்லா நாடும் செய்முறைக்கு வந்துட்டானுங்க.
ம்.
எல்லா நாடுமே செய்முறை கல்விக்கு வந்துட்டானுங்க. அது 2024ல என்னவோ அதை சொல்லித்தர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
பழைய பிசிக்ஸ் எல்லாம் கிடையாது.
ம்.
லேட்டஸ்ட் பிசிக்ஸ் என்ன இருக்கு? Quantum physics, quantum physics, quantum chemistry, quantum biology, quantum engineering, அப்படித்தான் குழந்தைகளுக்கு சொல்லித் தராங்க.
ஆமா.
செய்முறை எல்லாமே.
ம்.
தியரிங்கிறது ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு தான், அத்தனை பிராக்டிகல் தான். அதனால அந்த நாடு முன்னேறும். ஆனால் ஹெல்த்ல கோட்டை விட்டானுங்க. ஹெல்த்ல
கோட்ட விட்டாங்க.
அது இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டில இருந்து தான் போயாகணும்.
ம்.
இந்தியா தமிழ்நாடு கோபிச்செட்டிப்பாளையம் இனியன்றது தான் போயாகணும். ஒன்னா இனியன் ஆராய்ச்சி பண்ணணும், அல்லது இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அவங்களே செல்ஃப் ரிசர்ச் பண்ணி ஆகணும்.
ம். ம்.
தப்பிக்கவே முடியாது. நீ விண்வெளிக்கு போனாலும் எல்லாம் அந்த அடுக்கி விண்வெளிக்கு போனாலும் நீங்க விண்வெளிக்கு போனாலும் பெருங்குடல் கெடுத்துட்டு தானே போறீங்க.
ம்.
அங்க போய் பெருங்குடல்.
ஐயா இப்ப அந்த மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்றுன்னு ஒரு திருக்குறள் இருக்குல்ல.
ஆமா.
அதுல வந்து பரிமேலழகர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு இருக்கு. அது ஜீரண நீர் வந்து ஓரளவுக்கு மேலயோ இல்ல கம்மியாவோ சுரக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரா சேர்த்துக்கிட்டாருன்ற மாரி போட்டிருக்கு ஸ்டேட்மெண்ட்டு.
சுரந்தால் இல்ல இல்ல கரெக்டு தான். அந்த இடத்துல ஒரு சின்ன வார்த்தையை மாற்றி படிங்க. அதாவது அந்த ஜீரண நீர் ஓரளவுக்கு அதிகமாக சுரந்தாலோ அல்லது அதிகமாக குறைந்தாலோ இருக்கலாம்ங்கிறாரு.
ம். ம். ஆமாமா.
அது அடிப்படையிலே தப்பு. அது அடிப்படையிலே தப்பு.
ம். ம்.
இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா,
இல்ல அப்ப அந்த திருக்குறள்ல என்ன மீன் பண்றாங்கய்யா? இப்போ மிகினும் குறையினும்னா, அப்ப அது ஒரு ஸ்டேபிளான கண்டிஷன்ல இருக்கணும்ல.
அது எப்படின்னா அமைதியாக இருக்க வேண்டும்.
ஒரு ஸ்டேபிளான கண்டிஷன்ல இருக்கணும்ல.
அது இல்லைங்கிற, அது இல்லாமல் இருக்கலான்ட்டாரு.
<clears throat>
மேலேயும் இருக்கலாம். அது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா இதுதான் அர்த்தம். சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த ஜீரண நீர் சுரக்காமல் இருக்க வேண்டும் அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது பூச்சியத்தில் இருக்க வேண்டும். இதுல மேலே பிளஸ்லையும் இருக்கக்கூடாது, மைனஸ்லையும் இருக்கக்கூடாது.
ம்.
நடுவுல நியூட்ரலா இருக்கணும். நடுவுல நியூட்ரலா.
நியூட்ரலா இருக்கணும். நியூட்ரலா இருக்கணும்னா it means இருக்கணும். பட் அது அதிகமாவும் இருக்கக்கூடாது, கம்மியாவும் இருக்கக்கூடாது.
செக் பண்ணி அதுதான் இயற்கை.
அதோட ரைட் பொசிஷன் என்னவோ அதுல இருக்கணும் அது.
அந்த இயற்கை தான் முடிவு பண்ணுது. இயற்கை தான் முடிவு. உடல் முடிவு பண்ணுது, இயற்கை முடிவு பண்ணுது, நீ முடிவு பண்ணக்கூடாது.
அப்படிதானங்கய்யா?
மனிதன் வந்து மனதை வைத்து முடிவு கூடாது, உடல் முடிவு பண்ணணும்.
ம்.
எல்லாம் நார்மல், எல்லாம் நார்மல், எதுவும் பிரச்சனை இல்லைன்னு வரணும்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அதைத்தான் இவனுக்கு தப்பா எழுதிட்டார். யாரே இந்த சோத்து, இவர் சோத்து முண்டம்.
ம். ம்.
அந்த கீழே ரெண்டாவது குறள், அந்த முதல் குறள் தப்பு பண்ண மாதிரி ரெண்டாவது குறள் தப்பு பண்ணிட்டாரு.
ம்.
அருந்துவதும் அற்று, அருந்துவதுன்னா பல பொருள் இருக்குது.
ம்.
சாப்பிட்றது அருந்து, லட்டு தின்னாலும் அருந்துறதான், சோறு தின்னாலும் அருந்துறதான்.
ஆமா. ஆமா.
ஆனால் அது உண்மையான பொருள் வந்து அருந்துதெல்லாம் தண்ணீரை மட்டும்தான் குறிக்கும்.
ஆமா. ம்.
தண்ணீர் தான். துணி துவைக்கிறதுக்கு தண்ணீர் தான் பயன்படுத்துறோம்.
ஆமா.
அழுக்கான துணியை துவைப்பதற்கு எதை பயன்படுத்துறோம்? தூய தண்ணீர் தான். ரசத்தை பயன்படுத்த முடியுமா?
இல்ல, இல்ல. தண்ணீர் தான் பயன்படுத்தணும்.
உணவை பயன்படுத்த முடியுமா?
முடியாது, முடியாதுங்கய்யா.
இது என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த அருந்துவதுக்கு சாப்பாடுன்னு போட்டேன்.
தண்ணி தான்.
அருந்தினால் என்ன ஆகுதுன்னா ரத்தம் கெட்டு போகுது. இப்ப துணி அழுக்காயிடுச்சுன்னா தூய தண்ணீர்ல தான், துணி அழுக்காயிடுச்சுன்னா தூய தண்ணீர் வைத்து தான் நீங்க துணி துவைக்கணும்.
ம்.
சரியா?
ம். ம். ம்.
அப்பதான் அந்த தூய தண்ணீர் அழுக்கு எடுக்கும். அது மட்டும் இல்ல, அழுக்கு எடுத்ததுக்கு அப்புறம் தண்ணியும் காஞ்சி போயிடும். தண்ணியும்
காஞ்சிரும்.
அப்ப அருந்தினால் அற்று போவது.
<clears throat>
ஏன்னா தண்ணியில எந்த அழுக்கும் இல்லை. தண்ணீர் அழுக்கு எடுக்குமே தவிர அழுக்கை செலுத்தாது.
ம்.
தண்ணீர் அழுக்கை எடுக்குமே தவிர அழுக்கை செலுத்தாது. புரியுதா?
ம். ம். ம்.
தண்ணீர் என்ன பண்ணுங்க, துணியில இருக்கிற அழுக்கை எடுக்குமா எடுக்காதா?
ஆமா, ஆமாங்கய்யா.
எடுத்ததுக்கு அப்புறம் தண்ணீர் என்ன ஆகும்?
அழுக்கு அதான் ஒரு பெருங்குடல்ல இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு தண்ணீர் வெளிய போயிடும்.
தண்ணீர் இது வந்து எவ்வளோ 2000 ஆண்டுக்கு அப்புறம் வெங்கடேசன் கண்டுபிடிக்கிறார். எத்தனை ஆண்டு?
ம்.
எத்தனை ஆண்டு இடைவெளி?
ஆமா, 2000 அதான் இப்போ 2000 ஆண்டு.
இந்த 2000 ஆண்டு கழிச்சுதான் வெங்கடேசனுக்கு, அவர் சிறு வயசு 15 வயசுலேயே சித்தர் கொள்கையை படிச்சவர் தான்.
ம்.
ஆனா அவருக்கே 55வது வயதுல தான் புரிஞ்சுது.
ம்.
15 வயசுல படிக்க போய் எழுதிட்டார் பாருங்க, எனக்கு இந்த கருத்து வந்து 55வது வயதுல தான் புரிந்தது.
ஆமா, ஆமா. எழுதியிருக்காருங்கய்யா. ம். நானும் எல்லாரையும் போல மனப்பாடம் செய்து பாஸ் செய்தவன் தான் அப்படின்னு போட்டு. <laughs>
மாட்டிட்டார் இல்லையா? கடைசியில அவர் என்ன எடை தெரியுமா?
ம்.
95 கிலோ எடை, கெட்டு அழுகி போச்சு உடம்பு. எல்லா நோயும், மூட்டு வலி, முழங்கால் சக்கரை நோய், நாத்தம் சகிக்க முடியாத நாற்றம்.
ம். ம்.
கடைசியில அப்புறம் 2000 ஆண்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அவரை தானா வேர்ச்சொல் ஆராய்ச்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
வேர்ச்சொல்லை ஆராய்ந்து பார்ப்பது, அதாவது எட்டிமாலஜி.
ம்.
இந்த வேர்ச்சொல் ஆராய்ச்சி பண்ணி போய் கடைசியில அருந்தினால், ஓ அருந்துவது தண்ணீர், அற்று போதும் தண்ணீர், தண்ணீர் மட்டும்தான் ரத்தத்தில் எதுவும் கெடுக்காமல் நீர், ரத்தத்தில் எதையும் செலுத்தாமல் அற்று போய் விடுகிறது.
ம். ம். ம்.
அது அற்று போகாமல், அந்த தண்ணீர் தீர்ந்து போகாமல் தொடர்ந்து தண்ணீரை வயிற்றுக்குள்ள வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த உள்ள இருக்கிற ரத்தம் சுத்தமாயிருது, இந்த விஷமும் தேவையில்லை, உணவும் தேவையில்லை.
ம்.
தொடர்ந்து அருந்தி கொண்டே இருந்தால் உணவை தள்ளி போட்டு கொண்டே போலாம்னு அர்த்தம். அப்புறம் தள்ளி போட்டே போக போக தண்ணீர் என்ன பண்ண ரெண்டு வேலை செய்யும்.
ம்.
உணவையும் தள்ளி போட்டுரும், 12 மண்டலத்தையும் சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி சிறுநீர் வழியாகவும் மலத்தின் வழியாகவும் வெளியேறிடும். சிறுநீர் வழியாகவும் விஷம் போயிடும், மலத்தின் வழியாகவும்
ம். விஷம் போயிடும்.
விஷம் போனதுக்கு அப்புறம் நடுநிலை பெற்ற தேகமாக மாறிடும். அது ஒரு 6 மாதம். அவரு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு 8 வருஷம் செலவு பண்ணியிருக்காரு.
ம்.
இது யாருக்கும் தெரியாது இல்லையா? எந்த பல்கலைக்கழகத்திலும் சொல்லப்படாது, எந்த யூனிவர்சிட்டிலேயே பாடம் இல்லாத கூட நீ எங்க யூனிவர்சிட்டிலே கிடையாது, பழைய மாட்டிக்கிட்டாங்க.
ஆமா, ஆமாங்கய்யா.
எந்த பல்கலைக்கழகத்திலும் சொல்லப்படாதது அதுதான் வந்து அந்த வாஸ்து சாஸ்திரம், அப்புறம் வந்து சோதிட சாஸ்திரம், அப்புறம் வந்து மந்திர சாஸ்திரம்.
ம்.
அது வாஸ்துங்கிறது கட்டடக்கலை, வானியல் கலை, மந்திரக்கலை, சொல் கலை, இந்த மூணுமே வந்து தமிழ்ல இருந்தது தான்.
ஆமா.
அப்ப இது தமிழர்கள் தனி வரலாறு, தமிழர்கள் வந்து தனி வரலாறு.
ஆமா, ஆமாங்கய்யா.
தமிழர்கள் யார்ட்டுமே சிக்கலை.
ம்.
என்ன இது எங்க சிக்கிட்டானா, இதுல சிக்கி தமிழர்கள் தானாவே குருகுல கல்வி நடத்தியிருக்காங்க. தொல்காப்பியரே சொல்றாரு, தாபதர் பள்ளிகள் இருந்தன, குருகுல கல்வி இருந்தன, தமிழர்கள்ட்டே இருந்தது.
ம்.
இது இந்த இந்த மதவழி சம்பந்தப்பட்ட மதவழி சம்பந்தப்பட்டமான ஒரு குருகுல கல்வியும் இருந்திருக்குது, அறிவியல் சம்பந்தப்பட்டமான குருகுல கல்வியும் இருந்திருக்கிறது.
ம். ம்.
மத சம்பந்தமான கல்வியில போய் போட்டு வீணா போயிட்டான் இவன். போதைக்கு தமிழர்கள் பேர் போதைக்கு அடிமையிட்டாங்க 2000 ஆண்டுகளாக.
ம்.
உணவு போதைக்கு அடிமையிட்டாங்க. ஏன்னா இவன் ஆயக்கலைகள் 64 கண்டுபிடிச்சவன் தமிழன், அட்டாங்க யோகத்தை 8 கண்டுபிடிச்சவன் தமிழன், அட்டமா சித்தி 8 கண்டுபிடிச்ச தமிழன். 80 கலைகள் இங்க இருந்திருக்குது இந்தியாவில், தமிழ்நாடு. இவன் அறிவியல் குருகுல கல்வி வச்சிருந்தான், அவன் மத சம்பந்தமான குருகுல கல்வி வச்சிருந்தான். இன்னைக்கு மத சம்பந்தமான பள்ளிகள் நடந்து, மதரசாக்கள் மத சம்பந்தமான பள்ளி நடந்துட்டு தான் இருக்குது.
ம், ம், ம். கண்டிப்பா.
எல்லா நாட்டிலையும் மத சம்பந்தம் அது எத்தனையுமே அறிவியல் கிடையாது. அத்தனையுமே இவங்க அறிவியல். அதனாலதான் 5400 5345 ஆண்டுக்கு முன்னாடி, 5345 ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை கண்டுபிடித்தான்னு ப்ரூஃப் ஆயிடுச்சே. இரும்பு மட்டுமே கண்டுபிடிச்சிருக்கிறான்.
ஆமா, ஆமாங்கய்யா.
இரும்புல 4 வகையான இரும்பை கண்டுபிடிச்சான். அது மட்டும் இல்ல, இரும்பு ஆக்சைடா பண்றது தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சான்.
ம்.
அந்த ஆக்சைடு தான் இரும்பா வரும். அந்த ஆக்சைடு காந்தத்தை கண்டுபிடிச்சது இவன் தான். மெட்டல் ஆக்சைடை வந்து காந்தமா மாறிடும்.
ம்.
அந்த காந்தமா மாறுறது மெட்டல் ஆக்சைடு, அதாவது செந்தூரம்னு சொல்லுவாங்க, செந்தூர பஸ்பம்னு சொல்லுவாங்க. அந்த செந்தூரத்தை மருந்தா பயன்படுத்திய தமிழர்கள்.
ம்.
பஸ்ப செந்தூரத்தை கண்டுபிடிச்சவங்க அவங்க தான். அதனால தமிழ் வாத்தியாருக்கு தப்பு பண்ணிட்டானுங்க. தமிழ் வாத்தியார்கள் தமிழ் வாத்தியார் தப்பு பண்ணி 1000 வருஷம் ஆச்சுங்க.
தப்பு பண்ணிட்டாங்க.
அந்த ஆள் பரிமேலழகர் தப்பு பண்ணங்காட்டி அதுக்கு பின்னாட வந்த ஆசிரியர்கள் அத்தனை பேர் தவறாகவே உரை எழுதிட்டாங்க. தவறாகவே.
உரை எழுதிட்டாங்க.
அது ஒண்ணு, அது குற்றம் கிடையாது. யாரு தப்பு பண்ணாங்கன்னா, இப்போ யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க, நாம் அதை பின்பற்றிட்டே போறோம் இல்ல, அப்புறம் நம்ம மேல எப்படி குற்றம் வரும்? அவன் பண்ணதுக்கு நான் என்னடா பண்ணுன்னு கேட்பேன். நீ தப்பா சொல்லி கொடுத்துட்டேன், நானும் அப்படியே எழுதிட்டு போயிட்டேன்.
ம், ம், ம்.
இப்ப அந்த கேள்வி பதில் கேட்டா, அந்த கேள்வி கேட்டா பதில் எப்படி எழுதுவேன்?
ம்.
பரிமேலழகர் உரை இருக்குது, அப்படியே எழுதிட்டு போயிடுவேன். அதானே நீ பரிமேலழகர் நான் சிந்திக்க மாட்டேன். பரிமேலழகர் என்ன சொல்லியிருக்காரோ அதை தேர்வு எழுதி பாஸ் மார்க் வாங்கிட்டு நான் போயிடுவேன். என்னது
அவ்வளோதான்.
முடிஞ்சு போச்சு. அப்புறம் எனக்கு அறிவு இருந்தாலும் இல்லாட்டி எனக்கு என்ன? எனக்கு தான் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டே இல்ல.
ம்.
படிச்சா அறிவு வரும்னு சொல்லவே இல்லையே.
ம்.
படிச்சா வேலை கிடைக்கும், படிச்சா சம்பளம் வருது தப்பால சொல்லி கொடுக்குறேன் 100 வருஷமா.
ம். ஆமாமாமாமா.
நான் படிச்சா அறிவு வருங்கிறேன். இனியன் வந்து படிச்சா அறிவு வருங்கிற, அறிவு வந்த கடத்தை நான் வந்து வைத்தியம் பாக்குறேன். எனக்கு என்னுடைய நாட்டுக்கு வெளிநாட்டுக்காரருக்கு 2 பேர்த்துக்கு வைத்தியம் பண்ணா போதும்.
ம்.
நான் எனக்கு ஒரு மாசம் போல நான் வந்து சொல்லித்தர தேவையில்லை. எனக்கு வேணுங்கிற சம்பளம் எனக்கு கடந்துருச்சு. எங்க நாட்டுல அறிவு அதிகம், அறிவை நான் விற்கிறேன், அவ்வளவுதான்.
ம்.
இந்த அறிவை வித்தனா குறையாது.
ம்.
மருந்து மாத்திரை கொடுத்தா கூட குறைஞ்சு போயிரு.
ம், ம், ம்.
நான் அறிவை தானே விற்கிறேன். அறிவை கொடுக்கறதும் இல்ல, எங்கிட்ட படிக்கிறவன் அறிவாளியா மாறிடுவான்.
ஆமாங்கய்யா.
எங்கிட்ட படிக்கிறவன்
ம். அறிவாளி ஆயிடும்.
ஆமா, அதுதான் இயற்கை. இதுல என்ன ஆணவம் என்ன இருக்குது? பூவோடு சேர்ந்தா நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க, அதுதான் அது. ஆசிரியர் சொல்றபடி மாணவன் கேட்டா அவன், ஆசிரியர் சொல்வதை மாணவன் கேட்டா என்ன ஆவான்?
ஆமா, ஆமா.
ஆசிரியர் சொல்வதை மாணவன் கேட்டா அவன் என்ன ஆவான் சொல்லுங்க?
அவனும் ஆசிரியர் ஆயிடுவான் இப்ப வருங்காலத்துல.
ஆமா, இதுல என்ன இருக்குது? இதுல என்ன அதிசயம் கேட்கறேன். இதுல என்ன அதிசயம் இருக்கு? நீங்க என்ன நோக்கில பாக்குறீங்க? மருந்து மாத்திரை ஐயோ அப்படி அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க சுத்தப்படுத்த தெரியல. நான் 25 வருஷம் சுத்தம் பண்ண நான் இப்படிக்கு தப்பிச்சுக்கிட்டேன். அதை வந்து கொண்டுட்டு போறேன். அதனால இதை அறிவுப்படுத்துறேன். அதான் விஷயம்.
ம்.
சரி, சிந்திப்போம். மணி இன்னொரு 5 நிமிஷம் பேசலாம். 30 நிமிஷம் தான், ஒரு 5 நிமிஷம் பேசலாம். சரி, இதுவே படிப்போம்.
ம். ம்.
இன்னொரு 5 நிமிஷம் பேசலாம். அதனால வந்து அந்த பொறியாளர் வந்து இப்ப கூட அந்த பொறியாளர் வீடியோ பார்க்கல நீங்க, அது ஓடிட்டு இருக்குது.
சரி.
அது ஒன்றும் பெரிய அதிசயம்.
ம். ம்.
புரிஞ்சுக்கிற கஷ்டமா தான் இருக்கான். பொருளாதாரம் எல்லாத்துக்கும் கஷ்டம் வந்து தான் தீரும். கஷ்டம் வராம யாரா, அதாவது கஷ்டம் வராம துன்பப்படாம அந்த உற்றுடி உதவியும் உருபொருள் கொடுத்தும் ஆசிரியர் கேட்கிற கட்டணத்தை கொடுத்து கஷ்டப்பட்டு அந்த மன வருத்தப்பட்டாதான் அது 100 ஆண்டுக்கு நிற்கும். எத்தனை ஆண்டு நிற்கும்?
ம்.
100 ஆண்டுக்கு நிற்கணும்.
100 ஆண்டுக்கு நிக்கும்.
அது வரைக்கும் தண்டனை அனுபவிச்சே தீரணும். ஒன்றும் பண்ண முடியாது. அதனாலதான் இது உள்ளூர் மக்களால் ஆதரிக்கப்பட வேணும்னு சொல்ல.
ம்.
அதனாலதான் நாங்கள் கவலைப்படாமல் இருக்கிறோம். இது மக்கள் வரட்டும், மாணவர் வரட்டும், அவங்க பொருள் இட்டுட்டும், அவங்க சொல்லித்தட்டும், அவங்க கஷ்டப்பட்டு கொடுக்கணும். அப்பதான் நிற்கும். இது அப்படி இல்லை, இது நிற்கவே. அதனாலதான் நான் வந்து ஒழுங்கா சொல்லி கொடுக்காதனால எவனும் ஒழுங்கா வர்றதில்லைங்க. இப்ப இறுக்கி பிடிக்கிறனாலதான் ஒழுங்கா பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நல்லா, இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது.
ம்.
இன்னும் டிசிப்ளின் கொண்டு வர வேண்டியது இருக்குது. டிசிப்ளின் பொறுமையா வாங்க சொல்ல வேண்டியதுதான்.
ம். ம். ம்.
முடியலையா நீ பொறுமையா வா, முடியலையா? ஏன்னா இது வெறும் தியரி. இப்ப வெறும் இது மனப்பாட கல்வியா இருந்தா பேப்பரை ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு போயிடலாம் இல்ல, நீ போய் செஞ்சுட்டு போன்னு. நீ போய் அதுக்கு தான் வீடியோ போட்டேன் இல்லையே, நீ அதை பார்த்து செஞ்சுட்டு போயிரு.
ஆமா. அவ்வளோதான்.
ஜெராக்ஸ் பதிலாக வீடியோவா போட்டாச்சு இல்ல. 3500 மொத்தம் 8000 வீடியோ இருக்குதுங்க.
ம். ம்.
பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க, ஒவ்வொரு நோய்க்கு தனியாக எழுதியிருக்கிறேன். பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. நீர் மருத்துவம் 940 பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க.
ம்.
50 வகையான 60 பிளேலிஸ்ட் இருக்கு. அதை போய் பாருங்க, என்ன நோய் அதெல்லாம் போட்டிருக்கேன், தனித்தனியா போட்டிருக்கேன்.
ம். ம். ம்.
பிளேலிஸ்ட் பாருங்க, பார்த்தா தெரியும். அது பிளேலிஸ்ட்ல பார்த்தா அறிவியல் இருக்கும், அறிவியல் மெய்யியல் ரெண்டும் இருக்கும். நீர் மருத்துவத்தை மட்டும் கிட்டத்தட்ட 60 போய் பாருங்க.
ம். ம்.
பிளேலிஸ்ட்ல பார்த்தா தான் தெரியுது, பார்க்கலன்னா ஒன்றும் தெரியாது. அது நீங்க கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு.
சரி, சரி, சரிங்க.
குழந்தை பெறுவதிலிருந்து சொல்லியாச்சு. குழந்தைக்கு பால் ஊட்டுறதுல இருந்து, தாய்ப்பால் ஊட்டுறது இருந்து, குழந்தை எப்படி வளர்க்கணும், செக்ஸ் எப்படி பண்ணணும், உடலுறவு எப்படி பண்ணணும், சினை மட்டும் எப்படி உற்பத்தி ஆகும், சினை குழாய் எப்படி சுத்தமாகும், கர்ப்பப்பை எப்படி சுத்தமாகும், எல்லாம் பேசியாச்சு. அல்ல அது போக இப்ப நல்லா, இப்ப அதை விட தெளிவா பேசுறேன்.
ம்.
இப்ப லேட்டஸ்டா என்ன பண்றாங்க? லேட்டஸ்டா என்ன என்ன உலகத்துல என்ன இல்லை அவன் தெரிஞ்சு போச்சு. இனிமேல் மருந்து மாத்திரை குணமாக்க முடியாது, மெட்டல் ஆக்சைடை பயன்படுத்தணும், போட்டானா பயன்படுத்தணும், அப்படி வர்றான். அதுக்கெல்லாம் பயங்கர செலவாகும். என்னது
ம்.
டேப்லெட்டு ஒரு ஒரு டேப்லெட்டு 1,00,000 ரூபாய் அது வரப்போகுது உங்களுக்கு பாருங்க. மெட்டல் ஆக்சைடு அதுவும் குணமாகாது. ஆனா நீங்க ஏமாந்துருவீங்க.
ம்.
அவன் மெட்டல் ஆக்சைடும்பா. இப்ப அலுமினியம் மெட்டல் ஆக்சைடு கொண்டு வந்துட்டேன், ஜிங்க் மெட்டல் ஆக்சைடு கொண்டு. ஒரு காலத்துல வந்து மெட்டலே பயன்படுத்த மாட்டானுங்க அலோபதிக்காரனுங்க. ஒரு காலத்துல மெட்டல்னாலும் பயந்துருவானா.
ம்.
ஏன் சித்த மருத்துவத்தை எதுக்குறானா, சித்த மருத்துவர் வந்து மெட்டல் கொடுக்குறாங்க, மெட்டல் உயிருக்கு ஆபத்தாட முண்டங்களை அவன் வந்து மெட்டல் ஆக்சைடா மாத்திருக்கான்னு அந்த முண்டங்களுக்கு தெரியும். இங்க பிரிட்டிஷ் பன்னி குட்டிகளுக்கு அது தெரியாது. சித்தர்கள் வந்து மெட்டலை வந்து ஆக்சைடா பண்ணாங்க.
ம்.
நேரடி மெட்டல் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
நேரடி மெட்டல்
யாரும் குடுக்க மாட்டாங்க.
அதை வந்து 1200 டிகிரில சுட்டு எடுப்பாங்க. 1200 டிகிரியில.
ஆ, ஆ, ஆ.
அதெல்லாம் இவனுக்கு எப்படி தெரியும்?
பஸ்பமாக்கிடுவாங்கல்ல.
அதெல்லாம் வராட்டி, 10 வராட்டி, 20 வராட்டி, 50 வராட்டி, 100 வராட்டின்னா சாணி தட்டு, சாணி தட்டு வராட்டின்னா சாணி தட்டி காய வைக்கிறதுன்னு அர்த்தம். சாணி தட்டி வட்ட வட்டமா தோசைக்கல் மாதிரி போட்டு வெயில காய வச்சு ஒரு வராட்டின்னா இவ்வளவு ஹீட்டுன்னு அவனுக்கு தெரியும். அந்த ஹீட்ல வச்சு நடுவுல மண்ணு சட்டி வச்சு அதுல அந்த மேல ஒரு மண்ணு சட்டி கீழே ஒரு மண்ணு சட்டி வச்சு அதுக்குள்ள மெட்டலை வச்சு அந்த மெட்டலை வந்து என்னென்ன சாரில் ஊற வைப்பானுங்க.
ம், ம்.
மாச கணக்குல சாரில் ஊற வைப்பானுங்க. சிறுநீர்ல ஊற வைக்கிறது, மாட்டு மூத்திரத்தை ஊற வைக்கிறது, நகைப்பழச்சாறுல ஊற வைக்கிறது, கல்லுல பழங்கள்ல ஊற வைப்பாங்க, தென்னம்பட்டை சாறுல ஊற வைப்பாங்க, தென்னம்பால்ல ஊற வைப்பாங்க.
ம்.
ஏகப்பட்ட ப்ராசஸ் பண்ணுவானுங்க அவனுங்க. சாதாரண ஆள் கிடையாது.
ம்.
பிரம்மாண்டமான அறிவெல்லாம் இருந்தது. அதெல்லாம் எல்லாம் போதைக்கு அடிமையாயிட்டாங்க. எதுக்கு
ம். போதைக்கு அடிமை.
தமிழர்கள் போதைக்கு அடிமையான, இன்னைக்கும் தமிழர்கள் போதைக்கு அடிமையானவங்க தானே.
ஆமாமா, ஆமாங்கய்யா. அதனால டாஸ்மாக்க தொறந்து வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கு கவர்மெண்ட்டு.
ஆஹ் அதனால அப்படி இருக்குது. ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. சிந்தனை பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். சரிங்களா? நன்றி.
சரிங்க.